ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 27, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒவ்வொரு தசராவிலும் பூஜை, யாகம் மற்றும் ஹோமம் ஆகியவை ஏற்பாடு செய்யப்படுகின்றன. பயம், துக்கம் மற்றும் பதட்டம் ஆகியவற்றிலிருந்து உங்களை காத்துக்கொள்வதற்காக நீங்கள் ஒவ்வொருவரும் நிரந்தரமாக செய்ய வேண்டிய தியாகம் எனும் யாகத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள இது உதவும். ஒவ்வொரு நாளும் வேத பண்டிதர்கள் உலக அமைதியை வேண்டி, அதாவது மனிதகுலம் அனைத்தும் சாந்தி சந்தோஷங்கள் பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் யாகத்தை நிறைவு செய்வதை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். ஏனென்றால் சந்தோஷம் இல்லையேல் சாந்தி இல்லை, சாந்தி இல்லையேல் சந்தோஷமில்லை. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகில் உள்ள அனைவரும் சந்தோஷமும் சாந்தியும் பெறட்டும் என்று அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். மன அமைதியை செல்வத்தினாலோ புகழாலோ புலமையினாலோ அல்லது திறமையாலோ பெற முடியாது. அதற்கு நீங்கள் மனதை தூய்மைப்படுத்த வேண்டும், இதயத்தை பரிசுத்தமாக்க வேண்டும். உங்களை சுற்றி நடமாடிக்கொண்டிருக்கும் தெய்வீக வடிவங்களுக்கு சேவை செய்வதற்காக ஏங்க வேண்டும். ஒவ்வொரு செயலையும் இறை வழிபாடாக செய்யுங்கள். ஒவ்வொரு சிந்தனையையும் இறைவனுக்கான ஏக்கமாக ஆக்குங்கள். உங்கள் நாவிலிருந்து வரும் ஒவ்வொரு சொல்லையும் இறைவனை துதிக்கும் பாடலாக மாற்றுங்கள். பிரசாந்தி நிலையத்திலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இதுவே. தெய்வீக அருளுரை, அக்டோபர் 11, 1972. சடங்குகளாலோ செல்வத்தாலோ அல்லது சந்ததியாலோ மெய்ஞானத்தை பெற முடியாது, தியாகத்தால் மட்டுமே பெற முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.